ஆரம்பத்தில் பொருளாதாரத்தில் சந்தோஷத்தில் இருந்தேன்.
ஆ.
அதெல்லாம் பார்க்கும் பொழுது நிரந்தர ஒரு சந்தோஷங்கிறது இந்த மாதிரி இயற்கையோடு விளையாடுறது தான்.
ம். ஓகே.
ஆடு, மாடு, கோழி, தேனு, மீன் இப்படி செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
குஞ்சு வாங்குறதோ அல்லது அதை பராமரிக்கிறதோ பிடிக்கிறதோ இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ம்.
காலப்போக்கில் அதை கற்றுக்கின்றோம்.
ம். ம்.
ஆனால் அந்த திருடனை பிடிக்கிற விஷயத்துல தான் எங்களால் கற்றுக்கிற முடியல.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். sivagangai மாவட்டம் கண்டாரமாணிக்கம் பகுதியில ரெண்டு மீன் குட்டை வெட்டி மீன் வளர்ப்பு பணியில ஈடுபட்டிருக்க ஒரு விவசாயத்தை நீங்க நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களோட பேர் என்ன சார்?
என்னுடைய பேர் தமிழரசன் சார். நானும் தமிழரசன்.
ஓகே.
ஆமாம்,
நீங்க எவ்வளவு வருஷமா இதுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நானும் இப்போ ஏறக்குறைய ஒரு பதினெட்டு வருஷத்துக்கிட்ட செய்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே. உங்களோட ஒரு சின்ன அறிமுகம், நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்ன மாதிரிலாம் படிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க சார்.
தாராளமாக சார்.
ம்.
நான் வந்து எங்கள் கட்டரமணியில் எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு எம்ஏ வந்து நம்ம இதில் மதுரை காலேஜில் செஞ்சேன், காமராஜர் காலேஜில்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு வெளியே போயிட்டு சில நம்ம இந்தியாவுக்குள்ளே ஒரு சுற்றி சுற்றிவிட்டு ஒரு வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைச்சி.
ம். ம். ஓகே.
அதுலேயும் எனக்கு போய் இருந்துட்டு வேலைகள் செய்கிற வாய்ப்பு.
என்ன மாதிரி வெளிநாட்டுலலாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க?
அதாவது ஜெர்மனு, ஆஸ்திரியா,
ஆ.
பிரான்ஸ் இதுகளில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சி.
ஓகே. ம்.
லாஸ்ட்டில் செவரான்கிற ஆயில் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தேன் sir, American company.
Okay. Okay.
நல்லா நிறைய வருமானம் கிடைச்சி, சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அதாவது ஆரம்பத்தில் பொருளாதாரத்தில் சந்தோஷத்தில் இருந்தேன்.
ஆ.
அதெல்லாம் பார்க்கும் பொழுது நிரந்தர ஒரு சந்தோஷங்கிறது இந்த மாதிரி இயற்கையோடு விளையாடுறது தான்.
ம்.
அது ஆமாம், இது என்னுடைய சொந்த ஊர், சொந்த இடம் தான் சார்.
இது உங்களோட சொந்த ஊரா? ஓகே.
அதில் விளையாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி. அதில் தான் இப்போ நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ஓகே.
ஆடு, மாடு, கோழி, தேனு, மீன் இப்படி செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம். இதுல உங்களோட முதன்மையானது மீன் வளர்ப்பு தான் இல்லையா?
மெயின் வந்து அதுதான் சார்.
ஆ.
ஏன்டா
இதனால இதுக்குள்ள வரணுங்கிறதுக்கு ஆர்வம் எதனால வந்தது?
அருமையான கேள்வி சார்.
ம்.
ஆரம்பத்தில் விவசாயம் வந்து டீம் ஒர்க்காக இருந்துச்சு.
ம்.
உடனே லேபர் எங்கே இருந்தாலும் வேலைக்கு ஆள் கூப்பிட்டா வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து முதலாளியை அணுகி வாழ்ந்தாங்க ஆரம்ப நேரத்தில்.
ம்.
காலங்கள் போக போக என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, முதலாளி போயிட்டு தொழிலாளி கிட்ட போயிட்டு கெஞ்சி கதறி வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏறிச்சு ஏற்பட்டுருச்சு.
ம். ம். ஓகே.
இதை நான் தவறா சொல்ல, காலங்கள் மாறினதை.
ஓகே. ஆ. ம்.
அப்போ நான் எங்கள் அப்பா இருக்கும் காலத்தில் நான் நல்லா விவசாயம் செய்துக்கிட்டு இருந்தோம், ஒரு அஞ்சு ஏக்கர்கிட்ட அஞ்சு ஏக்கர்கிட்ட.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, லேபர் பிரச்சனை வந்ததுனால நான் யோசனை பண்ணி பார்த்தேன், இது சரியா வராது நம்மளால.
ம். ம்.
எங்கள் அப்பாவுடைய பழக்க வழக்கம் நல்லா இருந்துச்சு, அதனால ஆளுகள் கிடைச்சாங்க.
ம். ம்.
என்னுடைய பழக்க வழக்கத்துல ஆளை க கெஞ்சி பார்த்தும் கிடைக்கல.
ம்.
அதனால இண்டிவிஜுவல் ஏதாவது ஜாப்புகள் இருக்குமான்னு கேட்டால், அப்போ அயாம் பாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் உலக லெவலில் நம்ம இந்தியா அங்கேருந்து கடன் வாங்கி இப்படி ஒரு ஸ்கீம்லாம் ஆரம்பிச்சிச்சு.
ஓகே. ம். ம்.
அதில் தான், ஆமாம், வேர்ல்டு பேங்க்லேருந்து.
வேர்ல்ட் பேங்க்ல வந்துருங்க. ஓகே. ம். ம்.
அப்போ தான் இதில் இறங்கினேன்.
ம்.
யோசனை பண்ணி பார்த்தேன், ஆளுகளை கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத விட நம்மளே செய்து நம்மளே பண்ணுற மாதிரி தொழிலாக வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இதை செய்துக்கிட்டு வரேன்.
ம். ம். ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் ஒரு மீன் குட்டையில ஆரம்பிச்சீங்களா, இல்ல ஆரம்பிக்கும் போதே ரெண்டு மீன் குட்டை அந்த மாதிரி?
இல்லை, ஆரம்பத்தில் ஒன்று தான் சார் ஆரம்பித்தேன்.
ஆ.
அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷம் சென்று தான் இன்னொரு குட்டையை விட்டக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு.
ஓகே.
ஆமாம், இது
இப்ப மீ மீன் குட்டை எவ்வளவு ஏரியால இருக்கு, எந்த அளவு பரப்பளவுல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஏறக்குறைய ஒன்னேகால் ஏக்கர் சார்.
ம்.
ஒன்னேகால் ஏக்கரில் அதாவது ஐம்பதுக்கு இரநூறு அடி செவ்வ வடிவில் பெரிய குட்டையை வெட்டியிருக்கிறோம்.
ம். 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 ஓகே.
இது வந்து நாற்பதுக்கு
ம்.
நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது அந்த இதில் வெட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம், ம்.
இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மீன் வளர்ப்புல பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு வருஷமாக தான் ஆகணும் அதுல இருந்து நம்ம முறையாக கற்றுக்கிறதுக்கு.
ம், ம். ம்.
அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பாதுகாப்பு தான் சார் மெயின்.
ம்.
குஞ்சு வாங்குறதோ அல்லது அதை பராமரிக்கிறதோ பிடிக்கிறதோ இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ம்.
காலப்போக்கில் அதை கற்றுக்கின்றோம்.
ம், ம்.
ஆனால் அந்த திருடனை பிடிக்கிற விஷயத்துல தான் எங்களால் கற்றுக்கிற முடியல.
ஓகே.
அது நிறைய இடங்கள்ல நிறைய மீனவர்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்.
நம்ம இதில் ரொம்ப அரிது.
ம்.
அப்படி இருந்தும் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டியிருக்கு. நல்லா நினச்சி பாருங்க, ஆறு மாதம் குறைஞ்சது ஆறு மாதம் எட்டு மாதம் ஆகும்.
ம்.
மீன் வந்து ஒரு அரை கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் சார் எங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்.
புரியுது.
ஆமாம் ஆமாம். அப்படி செய்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரே நைட்டில் ரெண்டு நைட்டில் தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு வைங்க, எல்லாம் பிடிச்சிக்கிட்டு.
ம்.
அப்போ அந்த மீனவருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும்.
புரியுது.
அந்த ஒன்று தான் இங்கே ரொம்ப ஒரு மோசமான சூழலில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கேமராக்கள் இங்கே வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஓரளவு அதை தவிர்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது.
ஓகே. நீங்க சொன்னீங்க வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப மீன் வளர்ப்புங்கிறது ரொம்ப புதுமையான ஒரு விஷயம்.
ம்,
இதுக்கான பயிற்சியில எங்க கத்துக்கிட்டீங்க?
ரைட், அருமையாக கேட்டீங்க.
ம்.
இது நம்ம குன்றக்குடியில் நம்ம கேவிகே ஆஃபீஸ்லேயும் அலுவலகத்துலேயும், அதே மாதிரி நம்ம sivagangai யில் ஆஃபீஸ் இருக்குது, ஃபிஷரி செக்ஷன்.
ம். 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 ம்.
அவங்களையும் எங்களுக்கு ஆரம்பத்தில் எல்லாருமே பெரிய அதிகாரிகள்லாம் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தாரு.
ம். ம்.
நான் அதை ஃபாலோ பண்ணி தான் சார் அதை இன்னும் இன்றைக்கு வரைக்கும் இந்த சார் இருக்காங்களே
இந்த பயிற்சிங்கிறது ஆறு மாத காலம், மூணு மாத காலம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே. நம்ம ம்.
இடையிடையே எங்களை கூப்பிடுவாங்க.
ம்.
குறைஞ்சது ஒரு வருஷத்துல நாலஞ்சு தடவை எங்களை அறிமுகப்படுத்துவாங்க.
ம்.
நம்ம போவோம். எல்லா அதாவது வெறும் மீனை மட்டும் இல்லை, அந்த கேவிகே சரி, ஃபிஷரி மட்டும் ஃபிஷரி, அதாவது sivagangai யில் இருக்கிற அலுவலகம்.
ம். ம். ம்.
ஆனால் கேவிகே வந்து ஆடு மாடு கோழி தேனு மீன் இந்த மாதிரி பலதரப்பட்ட அதை விட பெரிய விஷயம் விவசாயம், இதுக்கு எல்லாமே அவங்க வழி அமைக்கிறாங்க சார்.
ம். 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 ஓகே.
அதை தொடர்ந்து தான் இங்கே உள்ள மக்கள் நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இது வானம் பார்த்த பூமி, பூமியிலையும் பூமி வானம் பார்த்த பூமி.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டா, மற்ற ஸ்டே மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் மழை பெய்யும் சார், மாநில இது சாரி மாவட்டங்களில்.
ம். மாவட்டங்களுக்கு.
ஆனால் இங்கே வந்து மிக அரிது சார்.
ஓகே.
அதுலேயே தான் நாங்கள் நீந்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மீனோட மீனாக நாங்கள் நீந்துறோம்.
இப்ப தமிழக அரசு பாத்தீங்கன்னா மீன் குட்டை வெட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் மானியம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. நீங்க அந்த மாதிரி மானியம் வாங்கி தான் இது பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
ஓகே.
ஆரம்பத்துல இருந்து வேர்ல்டு பேங்க் நான் சொன்னல அயாமாம்னு சொல்லிட்டு அது மூலியமாக தான் இதை வெட்டி கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
இந்த குட்டையை வந்து பஞ்சாயத்து போட்டு மூலியமாக வெட்டி கொடுத்தாங்க.
ம்.
அந்த பேர் மறந்துட்டேன், அந்த அந்த ஸ்கீமுடைய ஸ்கேம் வேற.
ஓகே. ம். இதற்கு முதலீட்டு செலவு எவ்வளவு இருக்கும்? நம்ம ஆரம்பத்துல போடுற பணம் எவ்வளவா இருக்கும்?
இதில் நீங்கள் முதலீடு போடுறது சார் கூடி போனால் புண்ணாக்கு, தவிடு, ஆரம்பத்தில் கொஞ்சம் சுண்ணாம்பு, இந்த ஆமாம் உணவு முறை.
ம். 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 இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா உணவு முறைகள் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்கறது பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் இருந்தா ஒரு மீன் குட்டை வெட்டலாம், நம்ம கை காசு எவ்வளவு போட வேண்டியிருக்கும், கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்கலாம் அந்த மாதிரி.
சார் இன்னைக்கெல்லாம் இன்றைக்கு சூழலுக்கு நூறுக்கு இரநூறு வெட்டணும்னா ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படும் சார்.
ம். குறைஞ்சது ரெண்டு லட்சம்.
ஆமாம், குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படும் சார்.
ம், ம், ம்.
ஆமாம்,
அரசோட மானியம் எவ்வளவு ரூபாய் வரும் அந்த மாதிரி?
சில நேரங்களில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எனக்கெல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. சில நேரத்தில் சப்சிடி கொடுக்குறாங்க.
ம், ம். ஓகே.
ஆமாம், அப்படி உதவி செய்யுது அரசாங்கம் வந்து எங்களை ஊக்குவிக்க பார்க்குது.
ம், ம்.
குறிப்பாக வந்து இளைஞர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால் அவங்க இதை முழு நேர வேலையை செய்ய வேண்டாம்.
ம். ம்.
அவங்க ஹைஸ்கூல் போகிறாங்களோ அல்லது காலேஜுக்கு போகிறாங்களோ இல்லை ஐடிஐ படிக்கிறாங்களோ பாலிடெக்னிக் படிக்கிறாங்களோ எது படித்தாலும் சரி, இதை ஒரு சைடு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோழி வளங்கடா, வார வாரம் ஏதாவது உங்களுக்கு பேனா பென்சில் வாங்குற காசு கிடைக்கும், உங்களுக்கு நம்ம முட்டை வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு கிடைக்கும்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது.
புரியுது. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
காலேஜ் போகிற பிள்ளைகள்லாம் உண்மையிலே ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய வருமானம் இருக்குது சார்.
ம்.
இதில் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ம்.
வருமானம்ங்கிறத விட இந்த மாதிரி இயற்கையோட விளையாடும் பொழுது அதில் கிடைக்கிற இன்பம் நீங்கள் வேற எதுலையும் கிடைக்காது சார்.
புரியுது. ம். ம்.
மனிதர்கள்லாம் வந்து எப்பவுமே சூட்சமாக வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க.
ம்.
ஆனால் அதுகள் இயற்கையாக வாழ்கிற மிருகங்கள் இந்த இந்த மாதிரி ஊர்வன பரப்பனெல்லாம் கிட்ட
இப்போ இந்த மீன் குட்டையில எவ்வளவு மீன் குஞ்சு கிடக்கும்? அந்த மீன் குஞ்செல்லாம் எங்க இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி?
அந் அந்த வந்து எங்களுக்கு கேவிகேயிலேருந்து நம்ம கொடுத்துரு கொண்டக்கூடிய கேவிகேயிலேருந்து கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்படி எங்கள் நாங்கள் உறுப்பினராக இருக்கிறதுனால, அதாவது sivagangai மாவட்டத்தில் அங்கே உள்ள ஃபிஷரிலையும் எங்களுக்கு மானியத்தில் கொடுக்குறாங்க சார், தள்ளுபடி பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம். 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 இப்ப இதுல தோராயமா எவ்வளவு மீன் குஞ்சு உள்ளுக்குள்ள கிடக்கும்?
இப்போ ஏறக்குறைய இதுக்குள்ள ஒரு நாலாயிரம் குஞ்சு இருக்குது சார்.
ஓகே. இந்த இதுல?
இதுக்குள்ள ஒரு ரெண்டாயிரம் குஞ்சு இருக்குது, மூணு மூவாயிரம் குஞ்சு இருக்குது சார்.
ஓகே.
ஆமாம்.
இப்ப இந்த மீன் குஞ்சுகளுக்கு உணவு முறை அந்த மாதிரி எல்லாம் என்ன தீவன முறைகள் என்ன மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
தீவனங்கள் தவிடு, புண்ணாக்கு, சாணம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து சார் கலந்து தூக்கி எறிவோம்.
ம். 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 ம்.
அப்படி இல்லை இல்லை அப்படி சும்மா பூ போல தூக்கி எறிஞ்சா நல்லது.
ம். உருண்டை உருட்டி அந்த மாதிரி. ஓகே. ம். ம்.
உருண்டையாகவும் போடலாம், இருந்தாலும் பூ என்னோட ஆரம்ப நேரங்களில் அந்த குஞ்சுகள் சாப்பிட்றதுனால சீக்கிரம் அது அப்படியே மெல்ட் ஆகி அது இதாக விரி விரிவடைஞ்சால் தான் அது ஈஸியாக எடுத்து உண்ணும்.
ம். ம். புரியுது. ம்.
அப்படிங்கிறதுனால நல்லா பிணைஞ்சிக்கிட்டு அப்படியே தூக்கி தூவி விட்டுருவோம்.
நீங்களே சொன்னீங்க இது வந்து ஒரு வறட்சி கண்ட ஒரு பூமி அந்த மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இந்த மீன் குட்டைக்கான நீர் வந்து எந்த மாதிரி பாசனம் செய்யறீங்க? இது வந்து மாத்திக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அருமையாக கேட்டீங்க. ஆமாங்க சார்.
ம்.
ஏன்னாட்டா மீனுக்கு எப்பவுமே ஃப்ரெஷ் பிராணவாயு ரொம்ப அவசியம், ரொம்ப டெலிகேட்டானது.
ம். ம். ம்.
அதனால அதுக்கு எப்பவும் இந்த தண்ணி வந்து மேலேருந்து கீழே புது புது புதுன்னு விழுந்தா தான் இந்த பிராணவாயு கண் தண்ணியோட தண்ணியை ஒன்றா கலந்துக்கிறோம்.
ம்.
அப்போ அது எளிமையை சுவாசிக்கு, அது ஒரு காரணம்.
ஓகே. ம். ம். ம்.
ரெண்டாவது, இந்த கம்மா நிரம்பி வர நேரத்தில் நாங்கள் தண்ணியை பயன்படுத்திக்கிடுவோம் விவசாயிகள்கிட்ட கேட்டு.
ம். ம். ம்.
மற்ற நேரங்களில் நிலத்தடி நீரில் இருந்தால் ஏதோ கடவுள் கிருபையினால.
ஓகே. நீங்க கிணறு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், இந்த போர்வெல் போட்டிருக்கோம், அதுலேருந்து கிடைக்கிற தண்ணியை வச்சு தான் சார் இதை பாதுகாத்துக்கிட்டு வரோம்.
ஆ. ஓகே. ம். இது எத்தனை நாளைக்கு ஒருக்கா அந்த நீர் அந்த கண்டினியூஸா இருக்கணுமா இல்ல எப்படி?
இல்லை இல்லை குறைஞ்சது அதாவது மூணு மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி போய்கிட்டே இருக்கும், வெளியே வெளியேறும், அவுட்புட்டு இன்புட்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த வடிகால் இருந்தால் தான் தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். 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 ஆமா. ம். ம்.
இல்லைன்னா வேற மாதிரி ஆயிக்கின்றோம். இந்த மீன் வளர்ப்பு தொழிலேருந்து நட்டமே கிடையாது சார்.
ம். ம். ம்.
அதாவது முறையாக நீங்கள் செயல்பட்டுனீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது சார், சந்தோஷமா இருக்கிறேன்.
ம். ம்.
சாயந்தரம் வந்து அப்படி இறைய போட்டு விட்டு இருந்தா பாருங்க சேர் வச்சிருக்கேன், அப்படி உட்காந்து ரசிச்சேன்னா நம்ப மாட்டீங்க, எந்த விதமான கவலையும் அப்படியே பறந்து போயிடும்.
ம். ம். ம்.
அதான் இந்த விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இங்க இது மழை வர்றதுக்கு மாதிரி பண்ணணும் சார்.